அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடை மாலை சாத்தப்பட்டுள்ளது. காலையிலேயே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்டு பெறலாம். குணசேகரன், அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு கோயிலுக்கு பக்தர்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? மேலும் இந்த வடை மாலையின் சிறப்பு என்ன?
நிச்சயமாக பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அனுமன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுகின்றன. இதனை ஒட்டித்தான் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த தை மாதத்தில் அனுமன் ஜெயந்தி விழா என்பது கொண்டாடப்படுகின்றது. நாமக்கல்லில் இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயருக்கான பிரசித்தி பெற்ற இந்த கோவிலிலும் இதற்கான ஏற்பாடுகள் கடந்த சில தினங்களாக செய்யப்பட்டு வந்தது. அதிகாலை 5 மணிக்கு சுவாமியிற்கு பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டார்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் 1,00,008 வடை மாலை சாத்தப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்காக கடந்த 3 நாட்களாகவே இந்த வடை தயாரிக்கக்கூடிய இந்த பணி என்பதும் நடைபெற்றது. குறிப்பாக 2000 கிலோ, அதாவது 2 டன் எடை உள்ள உளுந்து, அதே போன்று 32 கிலோ சீரகம், 32 கிலோ மிளகு ஆகியவற்றை கலந்து 600 லிட்டர் எண்ணெய் கொண்டு இந்த வடையானது தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இது முழுமையாக சுவாமிக்கு இந்த 18 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு முழுமையாக வடைகளால் வடைமாலை சாத்தப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டார்கள். நீண்ட வரிசையில் காத்திருந்தக்கூடிய பக்தர்கள் தற்பொழுது இந்த தரிசனம் செய்து வருவதை நம்மால் காண முடிகின்றது. நாமக்கல் மட்டுமில்லாமல் அண்டை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்து நீண்ட வரிசையில் இருக்கிறார்கள். பக்தர்கள் இருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட பேசலாம். எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? சுவாமி தரிசனம் பண்ணிட்டீங்களா? எந்த அளவுக்கு இருந்துச்சு? இந்த ஏற்பாடுகள்லாம் எப்படி இருந்தது?
இந்த பக்கம் தான் ஐயம்பாளையங்கிற ஊர்லேருந்து வர்றோங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வர்றோங்க. 5 மணிலேருந்து சாமி தரிசனம் நடக்குதுங்க. சாமி தரிசனம் பண்ணாங்க. 1,00,008 வடை இதுங்க. 7-8 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. எல்லாமே அற்புதமான ஒரு தரிசனம். காண பல கண்கோடி வேணுங்க. அதுதான் உண்மை தரிசனம்.
இப்போ நீங்கள் எத்தனாவது வருஷமா இங்கே வர்றீங்க? வருஷம் வருஷம் இருந்ததை விட க்ரௌட் எப்படி இருந்துச்சு? தரிசனம் எல்லாம் எப்படி இருந்தது?
என்னோட 5 வயதுலேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன் சார். தரிசனம் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. 1,00,008 வடமாலை போட்டிருக்கிறது அதை பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சுருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு இதை வந்து நிறையா பக்தர்கள் வந்து பார்க்கணுன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. கூட்டம் அதிகம்.
கூட்டம் இல்லாமல் நல்லா ஈஸியாக நல்லா சாமியை பார்க்குற மாதிரி நல்லா சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அழகாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வருஷம் வருஷம் மாதம் மாதம் வருவோம். அமாவாசையான வருவோம். இந்த தடவையும் வந்திருக்கிறோம். நாங்கள் 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வரோம். நல்லா இருக்குது சாமி நல்லா.
இன்று மாலை வரை சுமார் ஒரு 50,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக போலீசாரும் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஒரு பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு 2 டன் அளவிற்கான மலர்கள் முழுமையாக கோவிலில் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் சென்று வருவதற்கும் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் தேவைகளும் செய்து தரப்பட்டு பக்தர்களும் எவ்வித சிரமமும் இல்லாமல் ஆஞ்சநேயரை தரிசனம் செய்து வருகிறார்கள்.
குணசேகரன், களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.